அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எண் நானூற்றி இருபத்தி ஆறு லக்ஷ்மி பாடல், Jamuna thenappan. ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள், ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள். ஸ்ரீரங்கபதியிலே ஆதிசேஷன் அரவணையில், ஸ்ரீரங்கபதியிலே ஆதிசேஷ அரவணையில், மந்தகாச வதனமோடு ரங்கநாதன் ரங்கநாச்சி வந்தன மந்தகாச வதனமோடு ரங்கநாதன் ரங்கநாச்சி ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள். வருஷபருதி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக, வருஷபருதி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக, அபயஹஸ்த அலங்கார அலமேலு மங்கை, அபயஹஸ்த அலங்கார அலமேலு மங்கை இங்கு ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள், ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள். ஸ்ரீகாஞ்சி தன்னிலே கருட வாகனத்திலே, ஸ்ரீகாஞ்சி தன்னிலே கருட வாகனத்திலே, வரதர் வரதராஜன் சகிதமாக பெருந்தேவி தாயார், வரதராஜன் சகிதமாக பெருந்தேவி தாயார் ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள், ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள். நாராயணபுரத்திலே வைரமுடி மின்னிடவே, நாராயணபுரத்திலே வைரமுடி மின்னிடவே, செல்ல பிள்ளை சகிதமாக மங்கை கல்யாணி, செல்ல பிள்ளை சகிதமாக மங்கை கல்யாணி ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள், ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள். திருவந்திபுரத்திலே சிம்ம வாகனத்திலே, திருவந்திபுரத்திலே சிம்ம வாகனத்திலே, தேவநாதன் சகிதமாக ஹேமாம்புஜ நாயகியும், ஹே தேவநாதன் சகிதமாக ஹேமாம்புஜ நாயகியும் ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சலாடினாள், ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சல் ஆடினாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் தன்னிலே பெரியாழ்வார் திருமகளாய், ஸ்ரீவில்லிபுத்தூர் தன்னிலே பெரியாழ்வார் திருமகளாய், சூடி கொடுத்த சுடற்கொடியும் ரங்கமன்னார் சகிதமாக, சூடி கொடுத்த சுடற்கொடியும் ரங்கமன்னார் சகிதமாக ஊஞ்சலாடினாள் லக்ஷ்மி ஊஞ்சல் ஆடினாள், ஊஞ்சல் ஆடினாள் லக்ஷ்மி ஊஞ்சல் ஆடினாள். திருக்கடிகை தன்னிலே யோக நரசிம்மரோடு திருக்கடிகை தன்னிலே யோக நரசிம்மரோடு அமிர்தவல்லி தாயாரும் ஆனந்தமாக அமிர்தவல்லி தாயாரும் இங்கு ஊஞ்சல் ஆடினாள் லக்ஷ்மி ஊஞ்சல் ஆடினாள் ஊஞ்சல் ஆடினாள் லக்ஷ்மி ஊஞ்சல் ஆடினாள். நன்றி, வணக்கம்.